தமிழ்நாட்டிலேயே மும்மூர்த்திகளும் ஒரே இடத்துல வீற்றிருக்கும் ஒரே தலம் இதுதான். இந்த தலமானது ஈரோடு மாவட்டம் கொடுமுடி என்கிற கிராமத்தில் குறிப்பாக பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மூவரும் ஒரே கோவிலில் இருக்கிறார்கள். மேலும் திருமண தடைகளை நீக்குவதாகவும் தலையெழுத்தை மாற்றுவதாகவும் குழந்தை பேறு கிட்டுவதற்காகவும் இக்கோயில் நம்பப்படுகிறது. இம்மும்மூர்த்திகளின் தலமானது மகுடேஸ்வரர் கோவிலில் சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா ஆகிய மூவரும் ஒரே இடத்துல அருள்பாலிக்கின்றனர். இந்த கோவிலை திருப்பாண்டி கொடுமுடி என்ற சிவன் கோயில்னு கூட சொல்லலாம். இங்கே வந்து இந்த கொடுமுடி புறநகர் பகுதியில் அமையப்பட்டுள்ள தேவார பாடல் புகழ்பெற்ற தலங்களில் கொங்கு நாட்டு தலங்களில் இது ஒன்றாகும். சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவரது பாடல் பெற்றது. நமச்சிவாய பதிகம் பாடிய தலமாகும் இது. இந்த தலத்தில் தீர்த்தம்னு சொல்லக்கூடிய காவிரி ஆறானது வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி அலைப்பாயுமா, அதாவது கிழக்கு நோக்கி திசை மாறுது. திசை மாறக்கூடிய ஒரே ஆறானது இந்த தலத்தில் தான் வருதான். இந்த தீர்த்தமானது பிரம்மாவுக்கு பூஜை பரிகாரம் பண்ணதுக்கு உதவி பண்ணுமா. இது வந்து வன்னிய மரம் உள்ளே இருக்குமா. வன்னிய மரத்துக்கு அடியில் தான் பிரம்மா வீற்றிருப்பாராம் அருள்பாட்டு. அந்த வன்னிய மரமானது 3000 ஆண்டுகளுக்கும் மேலாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க பல பேர். ஆனால் இன்னும் கிட்டத்தட்ட போய் கேட்டு பார்த்தா இந்த வயசை கணக்கு பண்ணவே முடியாது, இன்னும் பல ஒரு வருஷம் ஆகும் மேலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது அம்புட்டு புனிதமான தலம்ங்கிறாங்க. அது அதாவது இதில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ராகு கேது எந்த தோஷமாக இருந்தாலும் இங்கே வந்து பரிகாரம் பண்ணால் எல்லாம் குணமாயிரும்னு சொல்கிறாங்க. மும்மூர்த்தியும் ஒரே இடத்துல விட்டு இருக்கிறதுனால எந்த பரிகாரம் எல்லா பரிகாரமும் இங்கே வந்து செஞ்சால் எந்த விஷயமா இருந்தாலும் எல்லாமே சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஈரோடு மாவட்டத்திலேருந்து 40 கிலோமீட்டர் தள்ளி கொடுமுடிங்கிற கிராமத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தலமானது எங்கேயும் கிடைக்காதபடி தமிழ்நாட்டிலேயே இது ஒரே இடத்துல தான் இந்த மும்மூர்த்திகளும் ஒரே இடத்துல அருள்பாலிக்குது. இது புனிதமான தலமாக இன்றும் கூறப்படுகிறது. ஓகே, இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you guys.